எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து ஒன் சைட் லவ் வீடியோ வந்து போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி எனக்கு ஒர்க் இருந்துமே வந்து உங்களுக்காக போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். என்னுடைய ஆக்டிவாக வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோ 2 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 2 பேருமே கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக தான் இந்த video. Okay, so pile number 1 வந்து இந்த ஹார்டின் ஷேப்டு ஒரு சீக்வென்ஸ் ஹேர் பேண்ட். அப்புறம் பைல் நம்பர் 2 வந்து இந்த டொமேட்டோ ஒரு என்ன வேணால் வச்சுக்கலாம், ஆப்பிள்னு கூட வச்சுக்கலாம். டொமேட்டோ தான் நினைக்கிறேன். ஓகே, என்னமோ ஒன்று. ஓகே ஃபைன். பைல் 3 வந்து இந்த க்ரௌன். ஓகே, நீங்கள் வந்து ஏதாவது கண்ணை மூடிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சூஸ் பண்ண வரல அப்படின்னா வந்து கூகுளில் வந்து ரேண்டம் நம்பர் ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ 1 2 3க்குள்ளே போட்டிங்க அப்படின்னா வந்து அதுவே ஒரு நம்பர் வந்து பிக் பண்ணி கொடுக்கும். சில நேரம் நமக்கு வந்து தோணாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைம் ஸ்டாம்ப்ஸை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ யா, குரூப் நம்பர் 1 இந்த ஹார்டின் அண்ட் இந்த குழந்தை, ஐ மீன் அந்த ஒரு பொண்ணை சூஸ் பண்ணுறவங்க எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு ஃபெமினின் எனர்ஜி வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ Pile number 1, one sided லவ்வுக்கு அவங்க பர்சன் என்ன நினைக்கிறாங்க? ஓகே, ஓகே, உங்கள் 2 பேர்த்துக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப் என்னன்னு நினைக்கிறாங்க, அந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்க என்னவா பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஃப்யூச்சர் எப்படி போகும்? Future future future. Okay, future எப்படி போகும்? ஓகே, இதுக்கு எல்லாமே நான் ஓஷோ ஜென்னும் எடுக்க போகிறேன். அந்த கார்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஓகே, ரிலேஷன்ஷிப் பற்றி, அப்புறம் ஃப்யூச்சர் எப்படி போகும்? ஓகே, இங்கே வைக்கிறேன்.
இந்த கார்டு வந்து ஓவரால் எனர்ஜி வந்து வந்திருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கிறீங்க, நம்ம என்ன சொன்னாலும் இவங்க வந்து கேட்குறாங்க, ஒரு வேளை வந்து இவங்களுக்கு நிஜமாவே நம்ம மேலே வந்து ஒரு லவ் இருக்கா, இல்லை வந்து ப்ரீவியஸாக முன்னாடி வந்து எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை ஒரு அடி வாங்கியிருப்பாங்க அவங்க, இல்லை யாருக்கிட்டையாவது ஒரு சில ஏமாற்றங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கும், அதை வச்சுட்டு இவங்க வந்து பயந்துட்டுருக்குறாங்களா, இல்லை இவங்க சும்மா வந்து நம்ம கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்களா அப்படிங்கிற பயம் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஹனிமூன் ஃபேஸ்னு சொல்லுவாங்க, அந்த ஃபேஸில் மட்டும் இவங்க வந்து இப்படிலாம் இருக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மேலே வந்து ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் தான் இருக்குது. ஒரு எண்ணங்கள் வந்து அவங்க தப்பாக ஒன்றும் நினைக்கல. நீங்கள் வந்து இப்படியே எப்பயுமே இருப்பீங்களா அப்படிங்கிறது தான் அவங்க டவுட்டு. நீங்கள் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறீங்க, எல்லாமே பொறுமையாக இருக்கிறீங்க. ஃபினான்ஷியலாகவும் வந்து அவங்களுக்கு தேவைங்கிறத வந்து நீங்கள் வந்து தேவையானதை வந்து ஃபில்ஃபில் பண்ணதுக்கு, லைக் எப்படி சொல்கிறது, அது வந்து என்னால் வந்து அவங்களுடைய தேவைகளை என்னால் பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட நீங்கள் வந்து சம்பாதிச்சோ இல்லை எப்படியோ நீங்கள் வந்து காசை திரட்டி கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியுது. உங்ககிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இன்னும் டக்குன்னு வந்து அவங்க கொடுக்கல. ஓகே, எது என்ன பிளாக்கேஜுன்னு பார்க்கலாம். ஓகே, ஏன் அவங்க கொடுக்க மாட்றாங்க? இப்போ தான் எனக்கு தோணுது, ஏன் அவங்க பயப்படுறாங்க? ஓகே, எனக்கு தெரிஞ்சு இவங்க முன்னாடி வந்து ஏதோ ஒரு இவங்க கூட இருந்தாலே, இல்லை நான் வந்து யார் கூடயாவது க்ளோஸாக இருந்தாலே அவங்க என்னை விட்டு போயிடுவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து இவங்க வச்சுருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து உங்களை நம்பவா வேணாமானே தெரில. முன்னாடி ஒரு நபர் இருந்திருப்பாங்க அவங்க வாழ்க்கையில், ஒரு தோழராக இருக்கட்டும், தோழியாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணால் இருக்கட்டும், அவங்கக்கிட்ட வந்து நீ இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கண்ட்ரோல் எனர்ஜியில் வந்து அவங்க வச்சுட்டு இருந்திருக்கலாம், கண்ட்ரோலிங் பர்சனாலிட்டியாக வச்சுட்டு இருந்திருக்கலாம். இல்லை ஸ்டார்டிங்கில் வாழைப்பழம் மாதிரி பேசிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க விட்டுட்டு போயிட்டுருக்கலாம். அந்த ஒரு பர்டிகுலர் ரீசன்னால் அவங்க உங்களை நம்பவே பயப்படுறாங்க. இல்லைனாலும் அவங்க உங்கள் கூட இருக்கும்போது இல்லை இவங்க வந்து ஒரு சைட் ஆஃப் மைண்ட் வந்து அவங்களுக்கு எப்படி யோசிக்குதுன்னா, இல்லை அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது, இவங்க நல்லவங்க தான், நான் வந்து ஏன் இப்படி யோசிக்கிறேன், இல்லை நான் யோசிக்கிறது நான் கரெக்டான பாதையில் தான் போகிறேனா அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யுது. உங்களை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்கக்கிட்ட நிறைய பேர் பழகுறாங்க, இல்லை அவங்க வந்து சரி இது வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுருப்போம், இது ஒரு நல்ல ஆப்ஷன் நமக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் உங்களை வந்து பெருசாக எப்படி சொல்ல, லைக் இவங்க தான் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா அவங்க வாங்கின அடி அப்படி. அதனால் அவங்க வந்து உங்களை ஒரு ஆப்ஷனாக பார்க்குறாங்க. அந்த ஆப்ஷனில் பெட்டர் ஆப்ஷனாக பார்க்குறாங்க. நீங்கள் தான் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பசில் இருக்குது. இந்த பசிலில் கம்ப்ளீஷன் வந்து நீங்கள் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எனக்குள்ள அவங்க வந்து உங்ககிட்ட புலம்புறதை கேட்குறதுக்கு நீங்கள் இருப்பீங்க. இல்லை அவங்கள வந்து நீ என்ன வேணால் என்கிட்ட பேசு, நான் வந்து உன்னை என்றைக்குமே வெறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. அதனால அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு தனி அபிப்பிராயம் இருக்குது. உங்கள் மேலே ஒரு தனியாக ஒரு சாஃப்ட் கார்னரே இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு பயம், அவ்வளோதான். அந்த பயம்னால தான் வந்து அவங்க தள்ளி தள்ளி போகிறாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி ஒரு சில விஷயம் பண்ணுறாங்க. அவங்களுடைய பாஸ்ட் பர்சன் முன் பின்ன அவங்கள விட்டு போன நபர் வந்து திரும்பி வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடையும் இருக்காங்க. ஒரு வகையில் அவங்க எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸோ பார்த்து இருக்கணும் நீங்களும். ஏன்னா அது நல்லது கிடையாது. ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப பாசிட்டிவாலாம் வரல. அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க இதே மாதிரி தான் வந்து ஒரு சில பேர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டாங்க. விலகுனா ஒரு நோ சொல்ல மாட்டாங்க, ஒரு எஸ்ஸும் சொல்லி தொலைக்க மாட்டாங்க. அப்படியே நம்மளை வந்து ஒரு நடு நிலையில் வந்து நிற்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த நபர் வந்து பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு டெசிஷனும் எடுக்கவும் தெரியாது. அவங்க ஒரு இவங்க வருவாங்களா, இல்லை இவங்க தான் நமக்கு சரியான ஆளா அப்படின்னு சொல்லவும் தெரியாது. அதனால நீங்களே வந்து ஒரு பாயிண்டில் வந்து அட போடா இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து தள்ளியே போயிடுவீங்க. ஆனால் அவங்க கூட வந்து ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரீபர்த் கார்டு நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என்றைக்கு வந்து அவங்க அந்த நீங்கள் என்றைக்கு மூவ் ஆன் ஆகுறீங்களோ, நீங்கள் வந்து சரி போதும், இதுக்கு எஃபர்ட்ஸ் போட்டது போதும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் மூவ் ஆன் ஆகி பாருங்கள். அப்போ அவங்க என்ன ரியாக்ட் பண்ணிவிட்டு திரும்ப வராங்களோ அதை வந்து இருங்க, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். நீங்கள் மூவ் ஆன் ஆனால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஓகே, மூவ் ஆன் ஆனால் அவங்க டைரெக்டாலாம் ரீச் பண்ண மாட்டாங்க. டைரெக்டாக ரீச் பண்ண மாட்டாங்க. சரி ஓகே, இவங்களுக்கு நம்ம மேலே வந்து ஒரு லவ் இல்லை போல், ஆனாலும் இவங்க நமக்காக நிறையா பண்ணியிருக்காங்க, இவங்க ஒரு ஜென்யூனாக அவங்க கொடுத்த கொஞ்ச நாளே ஜென்யூன் லவ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனாலும் இவங்க வந்து ஒரு எஃபர்ட்ஸ் வந்து போடணும் அப்படின்னும் நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டான பர்சனுங்க, ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. இவங்க அட்டென்ஷன் வந்து உங்ககிட்டேருந்து எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் மூவ் ஆன் ஆனாலுமே சின்னதாக ஒரு ஸ்டோரி போடுறது, சின்னதாக ஏதாவது ஒரு அன்பிளாக் பிளாக் அந்த மாதிரி விளாட்றது அப்படி பண்ணிகிட்ருப்பாங்க. தவிர அவங்களா டைரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணி எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து லைட்டாக பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அஃபெக்ட் ஆக போகிறது என்னமோ உங்களுக்கு தான் அஃபெக்ட் ஆகுமே. என்ன சொல்கிறது, சின்னதாக ஹாய்னு அனுப்புவாங்க. நீங்களும் வந்து ஹோப் ஒரு ஒரு நம்பிக்கை வந்து உருவாக்கிடுவீங்க. கடைசி பார்த்தா அது சும்மா அவங்க கன்ஃபியூஷனாக இருக்கும்போது அனுப்புகிற ஒரு மெசேஜாக இருக்கும். அதனால் வெரி கேர்ஃபுல்லாக இருங்க நீங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு பர்சன் கூட நம்மளுக்கு இருக்க வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்மளும் மூவ் ஆன் ஆக முடியாது அதுக்காக. So that's all for pile number 1. உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். Bye bye. Pile number 2, first வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அதுக்கப்புறம் உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறாங்க, இது ஏன் ஒன் சைடடாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன், உங்கள் நபர் என்ன நினைக்கிறாங்க உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி அப்படின்னு பார்ப்போம். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஓகே, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்? Sorry, oh my god. Okay fine. Okay, என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில்?
Okay, fine. Okay okay. இப்போ ஷூஸ் என்ன எடுக்கணும்னு எனக்கு தோணலை. ஸோ எனக்கு தோணுச்சுன்னா நானே எடுப்பேன். எனக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் அந்த நீங்கள் வைக்கிற ஒரு பார்ட்னருக்கும் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ரிச் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை அவங்க ரிச் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை ஸ்டேட்டஸ்னால் வந்து ஒரு பிரிவினை இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கேஸ்ட்னால ஒரு பிரிவினை இருக்கலாம். உங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஒத்து போகாது. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு பிளாக்கேஜ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஓகே நான் இதெல்லாம் கடந்து வந்துடுவேன், நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டில் எப்படி சொன்னால் நான் பேசிக்கிறேன், எங்கள் வீட்டில் நான் இப்படி பேசிக்கிறேன், இவ்வளோ கேட்குறாங்கன்னா நான் இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட இந்த ஒரு பர்சனுக்கு வந்து அது வந்து புரியாது. என்ன இருந்தாலும் உங்கள் கூட லைஃப்பில் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நான் இருக்கிறதுலே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்கள் மேலே ஃபீலிங்ஸும் அவங்களுக்கு வந்து ரொம்ப இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு திங் வந்து நமக்குள்ளே இவ்வளோ பிரிவினை இருக்குது, நம்ம ஃபேமிலிக்குள்ளே ஒத்து போகாது அப்படின்னு தான் இருக்குது. ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அவங்க அதுக்கு தான் தயங்குறாங்க. எங்கே நம்மளுடைய குடும்பத்தில் ஒத்துக்காமல் போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தான் அவங்க தயங்குறாங்களே தவிர, அவங்களால வந்து இந்த ஒரு லவ்ல இல்லை இது வந்து உள்ளே போயிட்டோம், நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதில் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் அவங்க கமிட்மெண்ட் கொடுக்குற பொசிஷனில் அவங்க இல்லை. உங்கள் மேலே லவ் இல்லாமல் இல்லை, அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாது. உங்களை வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய விஷயம் வந்து அவங்களுக்காக பண்ணுறதுக்கு வந்து முன் வந்திருப்பீங்க. அதனால அவங்க வந்து அது வந்து நம்பிக்கையை வந்து நம்ம உடைச்சிடக்கூடாது, இன்னொரு நபருடைய மனசை வந்து நம்ம உடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பொறுமையாக போயிட்டுருக்காங்க. இல்லை இது வேணாம், நம்ம வந்து போயிடக்கூடாது, போனால் அவங்களுக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ஃபினான்ஷியல் மேபி அவங்க ஒரு உங்களை விட ஃபினான்ஷியலி கொஞ்சம் லோவாக இருக்கலாம், இல்லை அவங்க ஹையாக இருக்கலாம், நீங்கள் லோவாக இருக்கலாம். அதை நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணேன்னு சொன்னால் கூட அவங்க வந்து இல்லை அது சரி வராது, இல்லை கேஸ்ட் ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், ரிலீஜியன் ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், ஏதோ அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
அவங்க ஃபேமிலிக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் என்ன இருந்தாலும் அவங்க ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்ல நினச்சிருக்காங்க, இல்லை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து என்ன இருந்தாலும் இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னே சொல்லுவீங்க. அது ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இருந்தாலும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குதான். இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும், என்னை இவ்வளோ அழகாக வந்து யாருமே புரிஞ்சுக்கிட்டது கிடையாது, இந்த ஒரு நபர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் விதி வந்து நம்மளை வந்து சேர விடாது போல். வீட்டில் வீடும் அவங்களுக்கு வந்து ஈக்குவலி அவங்க ஃபேமிலியுமே இம்பார்ட்டண்ட். அதனால அவங்க வந்து அதையும் கிவ் அப் பண்ணாமல், விட்டு கொடுக்காம, ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ தான் வந்து உங்களுடைய ப்ரப்போசலை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க, தள்ளி வச்சிட்ருக்குறாங்க. அவங்களால வந்து ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண முடியல. என்னவா இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களால ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண முடியல. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இதுக்கு மேலே எப்படி போகும் அப்படின்னா வந்து என்னதான் உங்களுக்குள்ளே வந்து ஒரு லவ்வோ இல்லை வந்து ஒரு பாசமோ இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சு பிரிந்து பாருங்கள், ரெண்டு வழியாக போகிற பாதை இதுதான் இருக்கிறதுலே வந்து இந்த ரெண்டு கார்டு வந்து வேர்ஸ்ட் கார்டு தான். இந்த ஹார்ட் வந்து அப்படியே போட்டு கொன்னுட்டுருக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கஷ்டமாக இருக்கும், ஒருத்தருக்கு மட்டும் கஷ்டமாக இருக்காது. அவங்க வந்து சொல்லாமல் ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவங்க உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இப்படி தான் போகும் ஃப்யூச்சர் வந்து இப்படி தான் போகும். நான் வந்து பொய்யா சொல்லணும்னு நினைக்கல, இல்லை ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு. இருக்கிறது இருக்கிறது மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போது ரொம்ப வந்து வாழைப்பழம் மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அது வந்து கரெக்டாக இல்லைன்னா என்ன சொல்கிறது? கார்ட்ஸ்லேயே வந்து எதுவும் பாசிட்டிவாக நமக்கு வரல. ஸோ எதுவும் நான் வந்து பொய்யா சொல்ல நினைக்கல. That's all for pile number 2. நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். So that's all for pile number 2. Bye bye. Pile number 3 உங்களுக்கான நபர் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். சிதறுது. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எதாவது பிளாக்கேஜஸ் இருக்கா, ஏன் அவங்க வந்து உங்கள் ப்ரப்போசலை வந்து அக்செப்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே, ஃப்யூச்சரில் என்ன ஆகும்? Okay, fine. Okay, இப்போ வந்து ஒன் சைடட் லவ் வந்து நான் மோஸ்ட்லி ரிவர்ஸ் கார்ட்ஸ் பார்க்க மாட்டேன். அதனால தான் இதை வந்து திருப்பி வச்சேன். யாராவது வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதான் என்னுடைய ஆன்சர். ஃபர்ஸ்ட் திங், நான் ஓஷோஸ் இன்னும் எடுத்துக்கிறேன். ஃப்யூச்சர் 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 ஃப்யூச்சருக்கு மட்டும் எனக்கு தேவைப்படுது கிளாரிஃபிகேஷனுக்கு. ஓகே, இந்த இருக்குது. Okay, fine. First thing, உங்களை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு நீங்கள் ரொம்ப லவ்விங்கான பர்சன். அவங்களுடைய கனவுகளில் கூட நீங்கள் வந்து நிறையா வரீங்க. அவங்க நினச்ச மாதிரி ஒரு ட்ரீம் பர்சன் வந்து நீங்கள் தான். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து ஒரு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப், ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து இருக்க ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ கூட வந்து அவங்க இருந்துகிட்ருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க எக்ஸு வந்து திரும்ப திரும்ப வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு பிரேக்கப்பாக பண்ணாமல், இல்லை ப்ராப்பராக விட்டு போகாமல், அப்படி வந்து அவங்க திரும்ப திரும்ப வந்து இந்த நபர்கிட்ட வந்துட்டுருக்கலாம். இல்லை விட்டும் போகாமல் எதுவுமே பண்ணாமல் இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் அவங்க லைஃப்பில் போயிட்டுருக்கலாம். அந்த டைமில் உங்களுடைய லவ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹீலிங் பர்சன் மாதிரி இருக்கீங்க. இவ்வளோ நாள் நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு நபர் நீங்கள் தான். புரியுதா? ஆனால் அவங்க அந்த ஒரு பழைய பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு வந்து பிடிக்கல, இருக்க பிடிக்கல. ஆனாலும் அவங்களால வெளியில் வர முடியாது. ஏதோ கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பாரம்னால அவங்களால திரும்பி வந்து உங்களுடைய லவ்வை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது, முழுசாக அக்செப்ட் பண்ண முடியாது. அதனால உங்களுடைய லவ் வந்து ஒன் சைடட் லவ் மாதிரி இருக்குது. ஆனாலும் அவங்க நினப்பில் இருக்கிறது ஃபுல்லும் நீங்கள் தான். காலையில் எழுந்ததுமே அவங்க நினைக்கிறது நீங்கள் தான்.
அவங்களுக்கு உங்களை பற்றி ரொம்ப ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. இந்த மாதிரி என்னை வந்து யாருமே பார்த்துக்க மாட்டாங்க, என் லைஃப்பில் என்னை இந்த மாதிரி யாருமே பார்த்துக்கிட்டது இல்லை, என்னுடைய பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு மாதிரி கேவலமாக இல்லை டாக்ஸிக்காக போயிட்டுருக்கு, அவங்க கூட எனக்கு ஒத்து போகலை, ஆனால் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஒத்து போகும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து உங்களை பற்றி நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து பேசிக்கலி வந்து அந்த பழைய டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து ஹீல் பண்ணி அவங்கள லவ் பண்ணி வெளியில் கொண்டு வர மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. ஸோ சம்வேர் அவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது. அது வந்து மேபி அது ஒரு எக்ஸு அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ கூட வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்தனால போயிட்டுருக்கு, அப்படி போயிட்டுருக்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஈக்குவலான ஒரு லவ் கிடைக்கும். அவங்க எப்படியோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். நமக்கு இல்லை போல், அவங்க வேறு எங்கேயோ போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. அவங்க கையில் தான் அந்த கீ இருக்குது. அவங்களுக்கான பர்சன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்றைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ, அந்த பழைய பர்சன் கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்து தான் இங்கே வந்து புரிஞ்சுப்பாங்க அவங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. ஒரு சப்கான்ஷியஸாக அவங்களுக்கு தெரியும். சப்கான்ஷியஸாக உள் மனசு வந்து அவங்களுக்கு சொல்லும், இல்லை இவங்க தான் எனக்கானவங்க, நான் லூஸு மாதிரி வந்து பின்னாடி போயிட்டுருக்கிறேன், நான் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய உள் மனசு சொல்லும். இருந்தாலும் வெளி மனசு என்ன சொல்லும் அப்படின்னா வந்து, இல்லை நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், நம்ம இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அவங்க வந்து அந்த ஒரு பழைய நபர்கிட்டே இருப்பாங்க. அங்கேயும் அவங்க ப்ராப்பராக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து மோசமாக அவங்கள வந்து அந்த ஆப்போசிட் பர்சன் சொல்கிறேன், உங்களுடைய பர்சன் வந்து போகிறாங்கல்ல அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், அவங்களும் டாக்ஸிக்காக பிஹேவ் பண்ணி அங்கே போய் அடி வாங்கிட்டு திரும்பி வருவாங்க. திரும்பி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு உங்களை வந்து சரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு வருவாங்க. இது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அடி வாங்கிட்டு திரும்பி வந்தால் அக்செப்ட் பண்ணுவீங்களா, இல்லைன்னா வந்து அவங்கள விட்டுருவீங்களா அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க வந்து இவ்வளோ சீன் போடணுன்னு அவசியம் கிடையாது. என்ன பண்ணால் அவங்களுடைய கார்மா வந்து அதுதான். அவங்க அங்கே போய் அடி வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு அவங்களுக்கு இருக்குது. இப்போதைக்கு நல்லா போகிற மாதிரி இருக்கும், எல்லாமே ரொம்ப நல்லா போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த ஒரு டாக்ஸிக் செயினில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து ஃபுல்லாக அவங்க கட் ஆஃப் ஆகி வரணும். அந்த கட் ஆஃப் ஆனால் தான் இங்கே வந்து சூப்பராக போகும், நீங்கள் நினச்ச மாதிரி போகும்.
அவங்க வந்து அடி வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சாய்ஸ், நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணணும், பண்ணாமல் இருக்கணும். அவங்க எப்படி உங்ககிட்ட அப்பாலஜைஸ் பண்ணுறாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா உங்களை விட்டு போனதும் தப்பு தான். உங்களை ஐ மீன் உங்களை வச்சுட்டு இன்னொரு அப்படி போகிறதும் வந்து ஒரு தப்பான விஷயந்தான் என்ன கேட்டால். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட வந்து எப்படி மன்னிப்பு கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து அதை மன்னிப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. That's all for pile number 3. Bye bye.